வணக்கம். இன்னைக்கு ஓணம் பண்டிகை கொண்டாடுற அனைவருக்கும் ஓணம் திருநாள் வாழ்த்துக்கள். எங்களுக்கு கல்யாண நாள் வருது. அதுக்காக வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு ரொம்ப எளிமையான முறையில் ஒரு பர்பி செஞ்சுருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் எது எப்படி பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து ஒரு கப்பு வந்து பொட்டுக்கடலை வேணும். ஜ மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா பவுட்ரு மாதிரி ப பண்ணி அதுக்கு ஒரு கூட ஏலக்காயும் கூட போட்டு பவுட்ரு பண்ணி சலிச்சு எடுத்து வச்சாச்சு. ஒரு அரை மூடி தேங்காயை இந்த வெள்ளை இந்த கருப்பு இந்த கருப்பு ஓடெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு மிக்சர் ஜாரில் போட்டு பல்ஸில் போட்டு நல்லா துருவி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பாத்திரத்தில் இந்த தேங்காய் கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கிறனால கொஞ்சமாக போட்டு ஒரு ஒரு கொஞ்சம் லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப வறுக்கணுங்கிறது இல்லை, கொஞ்சம் லேசாக வறுத்து இந்த மாதிரி பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு தேவையான சர்க்கரை போட போகிறோம். நம்ம பொட்டுக்கடலை தேங்காய் அளந்து அதே கப்பில் ஒன்றரை கப்பு வந்து சர்க்கரை போட்டிருக்கேன். அது தண்ணி வந்து அதே கப்பில் ஒரு கப்பு ஊற்றிருக்கேன். இப்போ அடுப்பை பற்ற வச்சு சர்க்கரை கரையிற வரையும் நல்லா கரையட்டும். சர்க்கரை கரைஞ்சிருச்சு பாருங்கள். அப்புறம் கொதிக்கும். இப்போ கரைஞ்சி இப்போ பாருங்கள் கொதிக்குது நல்லா. இப்போ வந்து இது நமக்கு ஒரு கம்பி பதம் இந்த இதுக்கு வேணும். நல்லா கொதிக்கட்டும். கொதி நல்லா கொதித்து இது இனிமேதான் கம்பி பதம் வரும். கொஞ்சம் இந்த நுரை அடங்கணும். கொஞ்சம் பாருங்கள், இந்த வெள்ளை நுரை அடங்கி இப்போ பாருங்கள் ஒரு கம்பி பதம் வந்துருச்சு. முதல்ல பிசு பிசுப்புன்னு வரும், அப்புறம் கம்பி பதம் வரும். கம்பி பதம் வந்துருச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்ச தேங்காயை போட்டுடலாம். தேங்காய் துருவலை போட்டுட்டு அடுத்து பொட்டுக்கடலை பவுடரையும் போட்டுடலாம். நல்லா வலிச்சு சுத்தமாக போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிதமான அடுப்பில் வச்சு ஃபஸ்ட்டு கிண்டி எடுத்துக்கலாம். கட்டியெல்லாம் பிடிக்காது. கிளற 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 உங்களுக்கு அந்த வெள்ளை மாவு அந்த தேங்காயெல்லாம் வந்து மிக்ஸ் ஆகிடும். பாருங்கள், நல்லா இப்போ மிக்ஸ் ஆகிடுச்சு பாருங்கள். கட்டியெல்லாம் வராது. நல்லா கிளறலாம், பயப்படாமல் கிளறலாம். நம்ம ஒரு கம்பி பதம் வச்சுருக்குறோம். இப்போ பாருங்கள் நல்லா கெட்டியாகுது. நல்லா கெட்டியாக வந்துருச்சு பாருங்கள். கை விடாமல் மட்டும் கிண்டணுங்க. உட்காந்துரும். தேங்காய் போட்டிருக்கோம் பாருங்கள். இப்போ நல்லா கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கிறப்ப இப்போ நல்லா ஓரளவு நல்லா கெட்டியாக கொல கொலன்னு வந்துருச்சு. இப்போ நெய் தடவுன பிளேட்டை ரெடியாக பண்ணி வச்சுக்கணும். இப்போ அதில் தூக்கி கொட்டிடணும். இந்த கை எனக்கு கொஞ்சம் இந்த அடிபட்டதுனால டபக்குன்னு தூக்கி கொட்டினோம்னா செட் ஆயிரும். பாருங்கள், கீழே வச்சோன்னே செட் ஆயிரும், டக்குன்னு செட் ஆயிரும். இந்த தூக்க முடியாதனால கீழே வச்சுட்டு நான் எடுத்து எடுத்து போடுறேன். அந்த சட்டியில் பிடிச்சதெல்லாம் சீக்கிரம் செட் ஆயிருங்க. ஒரு கம்பி பதம் போட்டிருக்கோம். டக்குன்னு கொட்டி தேய்ச்சி விட்டுட்டோம்னா நல்லாயிருக்கும். கொஞ்சம் வச்சு போடுறதுனால கொஞ்சம் இதுவாக இருந்து பாருங்கள். இப்போ சமப்படுத்தி விட்டுருங்க.
இப்போவே நல்லா செட் ஆயிடுச்சு. இப்போ கட் பண்ணிடலாம். அப்புறம் கட் பண்ண வராது. டக்குன்னு தூக்கி கொட்டணும். இந்த கை எனக்கு இந்த வலது இடது கை தூக்க முடியாதனால அந்த கீழே வச்சு போடுறதுனால செட் ஆகாமல் வேகமாக கொட்டிடணும். சீக்கிரம் செட் ஆகிடும். ம் எல்லாமே கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ ஒரு பிளேட்டில் கொட்டிக்கலாம். கீழே வந்து தூளெல்லாம் கொட்டாமல் பேப்பர் விரிச்சிருக்கேன். இப்போ திருப்பினோம்னா நான் நெய் தடவுறதுனால அழகாக ஒட்டாமல் வந்துடும். நம்ம வேணுங்கிற மாதிரி பெருசு சின்ன நம்மளுக்கு வீட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். பொலிவு நிறைய இருக்குது. வீட்டிலையே இன்றைக்கி ஓணம் பண்டிகையும் கூட கல்யாண நாள் வருதுன்னு நான் செஞ்சுருக்கேன். நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். வீடியோவையெல்லாம் முழுமையாக பாருங்கள். ஷார்ட்ஸ் நிறைய போட்டிருக்கேன். எப்போதும் போல் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்துருச்சு, எவ்வளோ பொலிவு இருக்குது பாருங்கள். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்த அனைவருக்கும் மிக்க நன்றி. அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பார்க்குற போதே எவ்வளோ சூப்பராக மணமாகவும் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள்.